ஃப்ரெண்ட்ஸ், CBI வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிரெடிட் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ மொத்தமாக ஒரு ஆயிரம் வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Bank of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், கிரெடிட் ஆஃபீஸரில் வந்து ஜூனியர் மேனேஜ்மெண்ட் கிரேட் ஸ்கேல் ஒனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு எல்லாமே டேட்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government ஜாப் தான் உங்களுக்கு. இதில் வந்து பாருங்கள், கிரெடிட் ஆஃபீஸரில் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் பேங்கிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து ஆயிரம் வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு எழுபதாயிரத்துக்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து மினிமம் டுவெண்ட்டி, மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி, எனி டிசிப்ளின்னா ஏதோ ஒரு டிகிரி முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Minimum sixty percentage of mark வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அந்த டிகிரியில். அதே எஸ்சி எஸ்டி ஓபிசி பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா so fifty percentage of mark வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான் எக்ஸாம் வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும். There will be no negative மார்க்னே சொல்லிட்டாங்க. நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸுமே அட்டன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் வந்து அந்த ப்ராசஸ் இந்த ஃபைனல் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா post graduate diploma in banking and finance P G D B F இந்த இதில் வந்து உங்களுக்கான ஸோ கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து இதுக்கான கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு தந்துருவாங்க. அதில் வந்து நைன் மந்த்ஸ் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் ரூம் ட்ரைனிங் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆன் the job training வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபீஸை பொறுத்த வரைக்கும் மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீஸுமே வந்து பார்த்தோன்னா அவங்களே வந்து எஜுகேஷன் லோனாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து எஜுகேஷன் லோன் எடுத்து கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ மந்த்லி வந்து உங்களுக்கு அந்த சேலரி ஸ்டைஃபன் மாதிரி தருவாங்க அந்த ட்ரைனிங் அப்போ. அந்த ஸ்டைஃபன் வச்சு நீங்கள் வந்து அந்த ஃபீஸை வந்து கட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த ஃபீஸுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். கோர்ஸோட ஃபீஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஸோ அந்த ஒன் இயர் கோர்ஸ் அப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு நைன் மந்த்ஸ் ட்ரைனிங் அப்போ வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் ஆன் the job training வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபனாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒன் இயர் ட்ரைனிங் அப்போ உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும். ஆனால் போஸ்டிங் வந்து எனிவேர் இன் இந்தியாவில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கூட போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், இன்டர்வியூ டைமில் வந்து நீங்கள் என்னென்ன வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது வந்து பாருங்கள், இங்கே வந்து கொடுத்துருக்காங்க லிங்க்கு. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் வந்து நூற்றம்பது ரூபா வந்து ஃபீஸு. ஸோ அதாவது சாரி பெண்களுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ஃபீஸு. மீதி இருக்கிற கேண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி central bank of India dot co dot in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் அப்லோட் பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணணும் எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு இதே ஃபா இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.